தஞ்சாவூரிலிருந்து 35 கிலோமீட்டர் வடக்கே அரியலூர் மாவட்டத்தில் மேலப்பழுவூர் அமைந்துள்ளது. சோழ பேரரசில் சிற்றரசர்களாக இருந்த பழுவேட்டையர்களின் தலைநகராக விளங்கிய இவ்வூரானது அக்காலத்தில் முக்கிய வாணிக ஸ்தலமாக விளங்கியது. மேலப்பழுவூரை அடுத்து ஆவணி கந்தர்ப்ப ஈஸ்வரம் என்று அழைக்கப்பட்ட கீழையூரில் ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஆலந்துறையார் திருத்தலம் அமைந்துள்ளது. ஒருமுறை இந்திரன் தனது சாபம் நீங்குவதற்காக மதுரையில் தவம் செய்த போது ஒரு அசரீரி தோன்றி ஆலந்துறையார் திருத்தலம் சென்று இறைவனை வணங்கினால் இந்திரனுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறியதாகவும், அதனால் இந்திரன் வந்து இத்தல இறைவனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்றதாக கூறுகின்றனர். மேலும் இத்தலமானது ஜமதக்னி ரிஷி வழிபட்ட பெருமையுடையதென்றும் கூறுகின்றனர். ஆலந்துறையார் திருத்தலத்தை கிபி 884ஆம் ஆண்டு முதலாம் ஆதித்ய மன்னன் தனது 13ஆம் வயதில் குமரன் கந்தன் என்ற பழுவேட்டையரின் உதவியால் கற்களால் கொண்டு கட்டப்பட்டது. இதில் ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட நந்தி சிவபெருமானுக்கு எதிரே அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சிவபெருமான் சுந்தரேஸ்வரர் என்று பெயர் கொண்டு அருள் பாலிக்கின்றார். உள்ளே மீனாட்சி அம்மன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இத்தகைய திருத்தலத்தை வாழ்க்கையில் ஒருமுறையேனும் தரிசித்து சுந்தரேஸ்வரரின் அருளை பெறுவோம்.